பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரி நிறுவன தினம் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை பங்கேற்பு. பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரியின் நிறுவன தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி. கிரிராஜ் வரவேற்றார். பி.எஸ்.ஜி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்து பேசினார். விழாவில் தலைமை விருந்தினராக இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தின் முன்னாள் திட்ட இயக்குநரும் சந்திரயான் ஒன் மற்றும் மங்களயான் திட்ட இயக்குநருமான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாணவர்களான மலேசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிரிதர கோபாலன், சென்னை நிறுவனத்தின் உரிமையாளர் கோவிந்தராஜ் வெள்ளையன், சென்னை சிபிஐ ஊழல் தடுப்பு பிரிவு துணை கண்காணிப்பாளர் எஸ். ஜெயசீலன், கோவை ஹர்ஷா ஃப்ளோ டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் எஸ். குமாரி ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் மாணவர்கள் சமூக வளர்ச்சியின் தூண்களாக கருதப்படுகின்றனர். மேலும் தகவல் தொழில்நுட்பம், அறிவியல் துறைகளில் தங்கள் ஆராய்ச்சிகளின் மூலம் கல்வித்திறனின் துணை கொண்டு சாதனை புரிந்தனர். மேலும் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை பல கருத்துக்களை பகிர்ந்ததோடு கடந்த தொன்னூற்று ஒன்பது வருடங்களாக தாய்நாட்டிற்கு சேவையாற்றும் பி.எஸ்.ஜி அறக்கட்டளைக்கும் விருது பெற்ற முன்னாள் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், பி.எஸ்.ஜி நிறுவனங்களின் அதிகாரிகள், கல்லூரியின் மூத்த முன்னாள் மாணவர்கள், மாணவ மாணவியர், ஆசிரியர் ஆசிரியைகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.